டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் சென்ற இண்டிகோ விமானம் நடுவானில் இடர்பாடுகளை சந்தித்த நிலையில் பாகிஸ்தான் வான் எல்லையை பயன்படுத்த அந்நாட்டு அரசு அனுமதி மறுத்த திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
கடந்த புதன்கிழமை மாலை இண்டிகோ பயணிகள் விமானம் டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் நோக்கி சென்றது. விமானம் அமிர்தசரஸ் நகருக்கு மேலே பறந்து கொண்டிருந்த போது திடீரென பெய்த ஆலங்கட்டி மழையால் விமானம் சேதமடைந்தது. இதனையடுத்து விமானம் குலுங்கியதால் கொந்தளிப்பான சூழல் ஏற்பட்டு பயணிகள் அனைவரும் பீதியடைந்தனர். விமானத்தை பாகிஸ்தான் வான்வெளிக்குள் திருப்ப முடிவெடுத்த விமானி உடனடியாக லாகூர் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு அனுமதி கோரியிருந்தார். எனினும் இந்திய விமானம் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. திரிணாமுல் காங்கிரசின் டெரிக் ஓபிரைன், நதிமுல் ஹக் உள்ளிட்ட 5 நிர்வாகிகள் உள்பட 227 பயணிகள் அந்த விமானத்தில் பயணித்துள்ளனர். கடுமையான வானிலைக்கு மத்தியில் ஸ்ரீநகரில் மாலை 6:30 மணிக்கு விமானத்தை பத்திரமாக தரையிறக்கியிருக்கிறார் அந்த விமானி. ஆலங்கட்டி மழையில் சிக்கியதால் அந்த விமானத்தின் மூக்கு பகுதி சேதமடைந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அவசர நிலை அறிவிக்கப்பட்டதும் அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். அனைத்து பயணிகளுக்கும் சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. கடுமையான இடர்பாட்டிலிருந்து பாதுகாக்க விமானத்தை தரையிறக்கியதற்காக விமானிக்கு பயணிகள் அனைவரும் நன்றி தெரிவித்தனர். விமானம் ஆபத்தில் சிக்கியது என்பதை அறிந்தவுடன் பயணிகள் அனைவருக்கும் மரண பீதி ஏற்பட்டிருக்கிறது. மரணத்திற்கு அருகில் இருந்த ஒரு அனுபவம் ஏற்பட்டதாக பயணிகள் சிலர் தங்கள் அனுபவங்களை தெரிவித்துள்ளனர். விமானத்தின் மூக்கு பகுதியில் சேதம் ஏற்பட்டதை கூறியும் பாகிஸ்தான் அனுமதி மறுத்த நிலையில் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கிய விமானிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.